வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு பெண்களுக்கு கிரைண்டர் வாங்க மானியம் அறிவிச்சிருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களுக்கு கிரைண்டர் வாங்க 5000 ரூபாய் உடனே விண்ணப்பிக்க தமிழக அரசு அழைப்பு. அதாவது தமிழக அரசு மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் இயந்திரம் வாங்க ரூபாய் 5000 மானியம் வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. கைம்பெண்கள், ஆதரவற்றோர், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தமிழக அரசின் பெண்களுக்கான இந்த திட்டங்கள் பல்வேறு, அதாவது மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பெண்கள் சொந்தமாக முன்னேற வேண்டும், யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மகளிர் உரிமை தொகையான ரூபாய் 1000 பெண்களுக்கு பெரிய அளவில் பயனாக உள்ளது. சிறிய அளவிலான பொருட்கள் வாங்குவதாக இருந்தாலும் யாரையாவது எதிர்பார்த்து நிற்க வேண்டிய நிலையில் 1000 ரூபாய் பெண்களுக்கு கிடைப்பதில் சொந்தமாக பயன்படுத்தி கொள்ள முடிகிறது. மேலும் பெண்களுக்காக பிங்க் ஆட்டோ வாங்க 1 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. சொந்த தொழில் செய்ய மானிய கடன் உதவி திட்டங்களும் நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டத்தின் மூலம் உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் இயந்திரம் வாங்குவதற்காக மானிய தொகையினை பெற விண்ணப்பிக்க தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது இது தொடர்பாக சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த்தா ஜகடே வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினரான கைம்பெண்கள், ஆதரவற்றோர், கணவரால் கைவிடப்பட்டோர் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிரின் பொருளாதார சவால்களை கருத்தில் கொண்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பொருளாதார ரீதியாக அவர்களை வலுப்படுத்தவும் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. 2025இலிருந்து 26ஆம் நிதியாண்டிற்கான வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ரூபாய் 10,000 அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புள்ள உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்களை வாங்கும்போது மொத்த விலையில் 50% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 5000 மானிய தொகையாக வழங்கப்படும். இத்திட்டத்தில் கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் தகுதியுள்ள மகளிர் தமிழ்நாட்டில் பூர்வீகமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். அதாவது பிறப்பிடச் சான்று மற்றும் வயது வரம்பு 25க்கு மேல் இருத்தல் வேண்டும். பிறந்த தேதிக்கான சான்று மற்றும் திட்டத்தில் முன்னுரிமை பெற வேண்டுமானால் கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் என்பதற்கான சான்று போன்றவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது வட்டாட்சியரிடம் பெறுதல் வேண்டும். ஆண்டு வருமானம் ரூபாய் 1.2 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வருமானச் சான்று வட்டாட்சியரிடமிருந்து பெறுதல் வேண்டும்.
எனவே இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் மகளிர் சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிங்கார வேலனார் மாளிகை 8வது தளத்தில் செயல்படும் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் 14/7/2025க்குள் விண்ணப்பிக்க சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. உரிய காலத்திற்குள் பெறப்படாத விண்ணப்பங்கள் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். இத்திட்டத்திற்கு தகுதியுள்ள பயனாளிகள் அரசால் நியமிக்கப்பட்ட தேர்வுக்குழுவால் தேர்வு செய்யப்படுவார்கள். இதர விவரங்களுக்கு மாவட்ட சமூக நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும் என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் சகடே தெரிவித்துள்ளார்.